2025ஆம் வருடம் மார்ச் மாதத்துல இருந்து உண்மையாக ராஜயோகத்தை அனுபவிக்கக்கூடிய முதல் தரமான ராசி மகர ராசி தான். மகர ராசிக்காரர்களே, மார்ச் 29ஆம் தேதி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியால உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகுது. உங்களுக்கு elarai sani முடிவுக்கு வரப்போகுது. 7.5 ஆண்டுகள் உங்களை படாத பாடுபடுத்திட்டு இருந்த ஏழரை சனியை முடித்து வைக்கக்கூடிய அந்த தருணத்துல இன்னொரு முக்கியமான நிகழ்வும் நடக்க போகுதுங்க. அதுதான் சூரிய கிரகணம். மார்ச் 29 நடக்கக்கூடிய சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது. இருந்தாலும் ஜோதிடத்துல ராகு சூரியன் சந்திரனோட சேரும்போது நடக்கக்கூடிய சூரிய கிரகணத்துக்கு 12 ராசிகளுக்கும் அதோடைய தாக்கம் இருக்கும். ஒரு சில ராசிகளுக்கு அந்த தாக்கம் கெட்டதாகவும் ஒரு சில ராசிகளுக்கு மிகுந்த நன்மையாகவும் இருக்கும். இப்படி பார்க்கும்போது உங்களுடைய மகர ராசிக்கு மூன்றாம் வீட்டுல இந்த கிரகணம் நடக்க போகுது. சனி பெயர்ச்சிக்கு முன்னால மகர ராசியுடைய நிலைமை பார்த்தீங்கன்னா இரண்டாம் வீட்டுல சனி இருப்பாரு, மூன்றாம் வீட்டுல ராகு இருப்பாரு. மூன்றாம் வீடு ஒரு உபஜயஸ்தானம், ராகுவுக்கு ரொம்பவே நல்ல வீடு. மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சியாகி, அதாவது உங்க இரண்டாம் வீடான கும்பத்துல இருந்து பெயர்ச்சி ஆகி மூன்றாம் வீடான மீனத்துக்கு போக போறாரு. அங்க இருக்கக்கூடிய ராகு கூட சேர போறாரு. மூன்றாம் வீடு ராகுவுக்கு எப்படி ரொம்ப நல்ல இடமோ அதே மாதிரி தான் சனிக்கும் மூன்றாம் வீடு மிகச்சிறந்த ஒரு வீடு. சனி பெயர்ச்சி நடக்கக்கூடிய அந்த மார்ச் மாதம் பங்குனி மாதமாய் இருக்கிறதால சூரியன் மீனத்துல இருப்பாரு. சந்திரன் சூரியன் ராகுவோட நெருங்கி வரக்கூடிய அந்த நாள் அந்த நிமிடங்கள் சூரிய கிரகணம் நடக்கும். சூரிய கிரகணத்தினால சூரிய பகவான் பாதிக்கப்படுவார். இந்த சூரிய பகவான் எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் நன்மை செய்யக்கூடியவரா வருவாரோ அந்தந்த ராசிகளுக்கெல்லாம் இந்த சூரிய கிரகணத்தினால தோஷங்கள் ஏற்படும். அதே மாதிரி சூரிய பகவான் எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் தீமை செய்யக்கூடிய நிலைமையில ராசிக்கு அபயோக ஆதிபத்தியத்தோட வர்றாரோ அந்த ராசிகளுக்கெல்லாம் இந்த சூரிய கிரகணத்தினால நன்மைகள் ஏற்படும். மகர ராசிக்கு மூன்றாம் வீட்டுல நடக்க போற சூரிய கிரகணத்தினால மிகுந்த நன்மைகளை அனுபவிக்க போறீங்க. உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதின்னு சொல்லப்படக்கூடிய எட்டாம் வீட்டுக்கு உடையவர் சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் தன்னுடைய எட்டாம் வீட்டுக்கு எட்டுல மறைஞ்சு ராகுவோட சேர்ந்து கிரகணமாகிறது. மகர ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தேடித்தரக்கூடிய ஒரு அமைப்பாகும். மார்ச் 29ஆம் தேதி மகர ராசியினருக்கு ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் அப்படிங்கிற நிலைதான். ஏழரை சனியும் முடிய போகுது. சூரிய கிரகணத்தினால உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் நுழைய போகுது. எதிர்பாராத பணவரவு, எதிர்பாராத அதிர்ஷ்டம், உங்களுடைய வேலை இடத்துலையோ தொழில்லையோ இவ்வளவு நாள், ஏன் வருஷ கணக்கில் கூட உங்களுடைய முயற்சிகள் வீணாயிட்டு இருந்திருக்கலாம். ஆனா இனி அதுக்கெல்லாம் இடமில்லைங்க. இப்ப நடக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தினால நீங்க யார் அப்படின்னு உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு தெரிய வரும். உங்களுடைய பல நாள் முயற்சிக்கு இப்ப வெற்றி கிடைக்கும். உங்களுடைய பல நாள் கனவுகள் இப்போ நிறைவேறும். இந்த சூரிய கிரகணம் நடக்கும்போது மீன ராசியில, அதாவது மகர ராசிக்கு மூன்றாம் வீடான மீன ராசியில 6 கிரக சேர்க்கை நடக்க போகுதுங்க. இந்த 6 கிரக சேர்க்கை எது எதுன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன், சந்திரன், ராகு, சனி, புதன், சுக்கிரன். இந்த கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய 6 கிரகங்களுடைய நிலையிலையும் பார்த்தீங்கன்னா மகர ராசியுடைய ராஜ யோகாதிபதி சுக்கிர பகவான் உச்ச நிலையில மீன ராசியில இருக்கார். ஜனவரி 28ஆம் தேதியில இருந்து மே 31ஆம் தேதி வரைக்கும் அவர் உச்ச சுக்கிரனா எப்பவுமே இல்லாத அளவுக்கு அதிக காலம் மீன ராசியில இந்த 2025வது வருஷம் தங்க போறாருங்க. மகர ராசிக்கு அதுவே ஒரு பேரதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். அதோட மட்டும் இல்லாம உங்களுடைய ராஜயோகாதிபதி சுக்கிரன் குருவோட பரிவர்த்தனை ஆகியிருக்கார். குரு ரிஷப ராசியில, அதாவது சுக்கிரனுடைய வீட்டிலையும், சுக்கிரன் மீன ராசியில குருவுடைய வீட்டிலையும் இருக்கிறார். இது பரிவர்த்தனை நிலை. மகர ராசிக்கு மிகுந்த பணவரவு, ஆடை ஆபரண சேர்க்கை, சிறு பயணங்களால் வெற்றி, தொழிலில் முன்னேற்றம், உத்தியோக இடத்தில் பதவி உயர்வு கிடைக்கிறது, மன தைரியம், தன்னம்பிக்கை, எந்த ஒரு காரியத்தையும் துணிந்து தொடங்குவது, அதாவது எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவதென்பது இழுக்கு அப்படின்னு வள்ளுவர் சொன்னதுக்கேற்ப இந்த டைம் பீரியட்ல மகர ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை நடத்தணும்னு நினைச்சீங்கன்னா அதை உடனே தொடங்கிடுவீங்க. கடந்த 7 வருஷத்துல உங்களுக்கு இருந்த பயம், பதட்டம், தன்னம்பிக்கை குறைவு, தாழ்வு மனப்பான்மை இதெல்லாம் உங்களை விட்டு நீங்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. பொதுவா 3ஆம் வீட்டையும் 11ஆம் வீட்டையும் உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த உபஜயஸ்தானத்துல எவ்வளவு கிரகங்கள் சேருதோ அந்த அளவுக்கு குறிப்பிட்ட ராசிக்கு மிகுந்த நன்மை நடக்கும். இந்த 3, 11ஆம் வீட்டுல அமரக்கூடிய கிரகங்கள் எல்லாமே நன்மைகளை தான் செய்யும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அந்த வகையில மகர ராசிக்கு வருகிற மார்ச் மாதம் மகர ராசிக்கு 3ஆம் வீட்டுல 6 கிரக சேர்க்கை நடக்க போகுதுங்க. கூடவே அங்க கிரகணமும் நடக்க போகுது. கிரகணமாகக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு கெட்டது செய்யக்கூடியவர். அவர் கிரகணமாகி கெடுகிறார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற அமைப்புப்படி மகர ராசிக்காரர்களுக்கு மிகுந்த நற்பலன்களையும் பல நாட்கள் தீராத பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய அமைப்பு. நீதிமன்ற வழக்குகள் ஏதாவது நடந்துட்டு இருந்தா அது உங்களுக்கு சாதகமா முடியும். உங்களுடைய கடன் பிரச்சனைகள் முடியக்கூடிய காலம் நெருங்கிருச்சு. elarai sani முடிகிறது அப்படின்னாலே மகர ராசிக்கு கடன் முடியுதுன்னு அர்த்தம். உங்களது உடல்நிலை சிறிது சிறிதாக மேம்படும். தன்னம்பிக்கை அதிகமாகும். உடல் ஆரோக்கியம் அதிகமாகும். புகழ் அதிகரிக்கும். வெற்றி அதிகரிக்கும். 3ஆம் இடத்து சனி உங்களுக்கு பல பதவிகளை தேடித்தரும். மகர ராசிக்காரர்களே, உங்களுக்கு வருகின்ற வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி எதையும் யோசிக்காமல் ஆண்டவன் மீது பாரத்தை போட்டுவிட்டு உங்களது முயற்சிகளில் இறங்கிவிடுங்கள். நவ கிரகங்களும் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய மகர ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.